ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் கார்த்திக் யோகி அவரோட இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற வடக்குப்பட்டி ராமசாமி அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் Santhanam, Mega Akash, nizhalgalravi, John Vijay, Ravi Mariya, மொட்டை ராஜேந்திரன், அப்புறம் நம்ம லொல்லு சபாவோட maran, அப்புறம் seshu அவங்க எல்லாருமே நடித்து வெளியே வந்திருக்கு இந்த படம். இந்த படத்தோட கதை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, சின்ன வயசில் வந்து இந்த வடக்குப்பட்டிங்கிற ஊரில் இருக்க ராமசாமி கேரக்டர் தான் Santhanam. ஸோ அவங்க வந்து குடும்பம் கஷ்டப்படுறதை பார்த்து, அதாவது பானை செஞ்சு விற்றுட்ருப்பாங்க. அந்த குடும்ப கஷ்டம் வந்து அந்த வறுமை, அதனால் வந்து Santhanam வந்து கடவுள் பக்தி இல்லாமல் இருந்துகிட்ருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க லைஃப் போயிட்டு இருக்கும்போது வந்து ஒரு நாள் வந்து அவங்க ஊரில் வந்து ஒரு திருடன் காட்டேரி அந்த மாதிரி வந்து காமிப்பாங்க. அதை தப்பிச்சு போகிறப்ப வந்து இவங்க பானை இருக்கும் இவங்க வீட்டில். ஸோ அங்கே வந்து ஒரு திருடன் வந்து எடுத்துகிட்டு போவான். அதை எடுத்துகிட்டு போகிறப்ப வந்து துரத்திட்டு போவாங்க, மக்களெல்லாம் சேர்ந்து துரத்திட்டு போகிறப்ப வந்து அந்த காட்டேரியும் குறுக்க வந்துடும். ஸோ அந்த டைமில் வந்து துரத்திட்டு போகிறப்ப வந்து அந்த காட்டேரி வந்து பிடிச்சி கொடுக்குற மாதிரி வந்து இந்த பானை கீழே விழுந்த உடனே வந்து அந்த காட்டேரி பிடிச்சு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லாமே வந்து அந்த பானை விழுந்த இடத்துல வந்து Santhanam போய் பார்க்கும்போது வந்து குனியும் போது காசு விழுந்துடும். அந்த காசு விழுந்ததுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து உடனே சாமி தான் வந்து இந்த திருடனை பிடிச்சு கொடுத்துருச்சு அப்படிங்கிறது, அதேமாதிரி அந்த காட்டேரியும் வந்து பிடிச்சு கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் வந்து Santhanam ஒரு முடிவு எடுப்பார். ஸோ வந்து அந்த மக்களோட மூட நம்பிக்கையை தான் வந்து நம்ம காசை பார்க்கணும், காசு பார்க்கணும் அதை வச்சு அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி அதேமாரி பயங்கரமாக டெவலப் பண்ணி கோயிலெல்லாம் கட்டி அந்த கோயிலுக்கு வெளியில் பூக்கடை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி பயங்கர ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் வந்து பயங்கரமாக வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த கோயில் வருமானத்தை வச்சு. ஸோ அந்த டைமில் வந்து அந்த ஊருக்கு வந்து தாசில்தாராக பதவி வாங்கிட்டு வராரு இவர் தமிழ். அவர் தாசில்தாரை வந்து இங்கே இந்த கோயிலில் என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து இவங்க பண்ணுற பித்தலாட்டமெல்லாம் அவருக்கு வந்து தெரிய வருது. அப்படி அவங்களுக்கு தெரிய வரும்போது வந்து என்ன அப்படின்னா, சரி இதில் வந்து நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு, இன்னும் அதிகமாக வருமானம் வரும், அதில் வந்து நம்ம ஷேர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசுகிறாங்க. அது வந்து Santhanamத்துக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளோ வருஷமாக நம்ம பண்ணிகிட்டு இருந்த இந்த வருமானத்தை வந்து எப்படி நம்ம ஷேர் பண்ணுறது, ஸோ இதை நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தாருக்கு எதிராக வந்து நடவடிக்கைகள் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த தாசில்தாருக்கும் Santhanamத்துக்கும் இடையே நடக்கிற அந்த ஒரு பனிப்போர் தான் வந்து படம் கடைசி வரைக்கும் போகும். ஃபஸ்ட் ஆஃப் இன்டர்வல் வரைக்குமே வந்து சின்ன சின்ன காமெடிகள், சும்மா கண்டினியூஸாக இல்லாமல் அப்படியே சின்ன சின்ன காமெடிகளாக வந்து போயிட்டுருக்கும். இந்த படத்தில் வந்து பெரிய கதை அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஒரு சின்ன கதையை வச்சு அப்படியே அப்படியே சின்ன சின்ன காமெடிகளை வச்சு நகர்த்தியிருப்பாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்துமே வந்து அந்த மாறனும் சேஷனும் அவங்களோட காமெடி இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு போகும். அப்புறம் ஹீரோயின் வந்து மேகா ஆகாஷ் இருக்காங்க, அவங்க டாக்டராக வந்து நடிச்சிருக்காங்க. ஓகே, அவங்களோட ரோல் வந்து படம் முழுக்க வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் பாராட்டத்தக்கதாக இருந்தது. இந்த படத்தோட கதை வந்து பார்த்திங்கன்னா காலகட்டம் வந்து அறுப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. பட் அறுபதுலேருந்து எழுபத்தி நாலு அந்த மாதிரி பீரியட் போகுது. ஆனால் அந்த காலத்தில் தான் மக்கள் அப்படி இருக்காங்க அப்படின்னா இந்த காலத்துலேயும் எடுத்தாலும் அது இந்த இந்த பீரியடில் எடுத்தாலுமே வந்து அந்த படத்துக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. ஏன் வந்து அறுபதுகளில் காமிச்சாங்க அப்படிங்கிறது, ஏன்னா அந்த டைமில் வந்து மக்கள் ரொம்ப மூட நம்பிக்கையோடு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்காக அந்த காலகட்டத்தை தேர்ந்தெடுத்துருக்கலாம். பரவாயில்ல. அதேமாதிரி மியூசிக்கை பற்றி சொல்லி ஆகணும். Sean Roldan வந்து ஒரே ஒரு பாடல், அது பெருசாக மனசில் நிற்கலைனாலும் அந்த அப்படியே போகுது. பிஜிஎம்லாம் கொஞ்சம் நல்லா நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம், காமெடி படத்துக்கு தகுந்த மாதிரி. படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து காமெடியெல்லாம் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் மொட்டை ராஜேந்திரன் வர்ற அந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, தேட்டரே வெடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா சிரிப்பு சத்தம் அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி ஒரு காமெடி ட்ராக் வந்து அது பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த கன்னி வெடி, nizhalgalravi வந்து கன்னி வெடி வந்து வச்சுருவார். ஸோ அதை அதில் வந்து எப்படியெல்லாம் லாக் ஆகுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு போர்ஷனே வந்து வயிறு குலுங்க சிரிங்க வைக்கும். அதேமாதிரி seshu அவர் வந்து ஒரு டான்ஸு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அதெல்லாம் நீங்கள் மிரண்டுருவீங்க, அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை அந்த சிரித்து சிரிச்சே மிரண்டு போயிடும், அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. மாறனும் சேஷனும் வந்து அவ்வளோ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து Santhanam அவரை தாண்டி இருக்கிற மற்ற எல்லாருக்குமே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறதுனால சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஜான் விஜய், ரவி மரியா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ரோல் வந்து பார்த்திங்கன்னா தண்டத்துக்குன்னு ஊருக்குள்ளே வந்து ரெண்டு நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரு. அதில் மெ பெரும்பாலும் வந்து ரவி மரியாவுக்கு ஒரு ட டைலாக் பார்த்திங்கன்னா ஜான் விஜய் என்ன சொல்கிறாரோ அதை தான் இவர் ரிப்பீட் பண்ணுவார். அது அது எப்படி யோசிச்சு எழுதுனாருன்னு தெரில. ஒரு கட்டத்தில் வந்து அது கொஞ்சம் இதானாலும் நிறைய இடங்கள்ல வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் ஃபன் அப்படியே கதையை நகர்த்துறதுக்கு வந்து இருக்குது. அதேமாரி அவங்களுக்கு பசங்களாக வரவங்க, இந்த ரவி மரியாவுக்கும் ஜான் விஜய்க்கு பசங்களாக வரவங்களாகட்டும், அவங்கள அவங்களோட பொர்ஷனும் வந்து அப்படியே இதாக போகும். அப்புறம் கூல் சுரேஷ் கொஞ்சம் சிரிக்க வைக்கிற மாதிரி அவர் அந்த கல்யாண பத்திரிக்கை கொடுக்க போகிற சீக்வன்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு அவங்க கூட இருக்கவங்க அதெல்லாமே நல்லா சிரிக்க வச்சுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பெருசாக டெக்னிக்கலாக எதுவும் யோசிக்காமல் ஒரு ஜாலியாக போய் ஒரு வீக்கெண்ட் ஆகட்டும், இல்லை நீங்கள் வீக் டேஸில் போனாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் டென்ஷன்லாம் மறந்து ஒரு ஜாலியாக நல்ல படம் பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் குட்டோடு நீங்கள் வெளியில் வரலாம். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்புறம் இந்த தாசில்தார் வந்து இந்த கோயிலுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பார் டில் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுவும் அது வந்து போயிட்டே இருக்கும். அப்படியே அந்த கிளைமேக்ஸில் வந்து வில்லன் ஜெயிக்கிறாரா ஹீரோ ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறது. ஆனால் இந்த படத்தில் ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவே ஒரு ஃப்ராடு தான், மக்களை ஏமாற்றி இது பண்ணுற மாதிரி தான். இதில் யார் ஜெயித்தா என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நமக்கு தோணும். பட்டு ஓவரால் ஒரு காமெடி பீரியட் ஃபிலிம் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வந்து நிஜமாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த லாஸ்ட் இயர் வந்து நம்ம டிடி ரிட்டர்ன்ஸ் வந்து சந்தானத்துக்கு ஒரு நல்ல பிரேக் த்ரூ கொடுத்ததுன்னு சொல்லலாம். இப்போ இந்த வருஷம் தொடக்கத்துலேயே வந்து இந்த படம் நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் தாராளமாக தேட்டரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க, அதுக்கு எந்த டவுட்டும் கிடையாது. மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you.